வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பச்சை துவரை வச்சு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா, சாப்பாடு, களி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சை துவரை உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. கிரேவிக்கு அரைக்க மூணு பெரிய வெங்காயம், நாலு தக்காளிங்க இந்த சைஸில் எடுத்திருக்கேன். இதை நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஓரளவுக்கு புளிப்பு சுவை உள்ளதாக எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிக புளிப்பு இருக்கிறதா எடுத்துக்க வேண்டாம். நாட்டு தக்காளி அதிக புளிப்பு சுவையாக இருந்துச்சுன்னா ரெண்டு ஹைப்ரிட் தக்காளியும் ரெண்டு நாட்டு தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுங்க. நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டு விழுது இருக்கிறதுனால இதை சேர்த்துக்கிறேன். இல்லாட்டினா கொஞ்சமாக பூண்டு பல்லுமே கொஞ்சம் இஞ்சியும் பொடியாக நறுக்கி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தக்காளியில் இருக்கிற ஈரப்பதமே சரியாக இருக்கும். கிரேவிக்கு தாளிச்சு விட்ருக்குங்க. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துருக்குங்க. இது கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். தாளிக்க ஒரு டீஸ்பூன் சோம்பு, சிறுதுண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, சின்ன சைஸில் ஒரு பிரியாணி இலை போட்டதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வருதுங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. அரைச்சி விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கும் போதுங்க கொஞ்சம் தெறிக்கும். நீங்கள் மூடி போட்டு வதக்கிக்கலாங்க. இல்லாட்டினா கொஞ்சம் லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் வச்சு வதக்கி விட்டால் உங்களுக்கு தெறிக்காது. இப்போ நான் மூடி போட்டு தாங்க வதக்கியிருக்கேன். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளி வெங்காயோட பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. மசாலா பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பச்சை துவரையை சேர்த்துக்கலாங்க. இப்போ கிரேவியாக செய்யறதுனாலங்க ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு எம்எல் தண்ணி விட்டுக்கிட்டால் போதும். குக்கரில் மூணு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. குக்கரில் மூணு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ கிரேவி தயாராகிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குன மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கிக்கலாம். கிரேவியாட்டம் செய்யறதுனாலங்க அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாதுங்க. பார்த்து அளவாக சரியான விதத்தில் அந்த திக்னஸ் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இதில் வந்து முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது எம்எல் அளவு தாங்க தண்ணி சேர்த்துருக்கேன். கிரேவினுடைய கூடுதல் சுவைக்கு வேண்டி இதில் நான் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டுங்க நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்த பிறகு இறக்கி வைக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் சத்தான புரோட்டீன் சத்து நிறைஞ்ச pachai thuvarai gravy செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.